All India Radio Muthuswami Dikshitar இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். முதற் பகுதி விநாயகர் ஸ்துதி. விளக்கமளிப்பவர் Paramakudi மீ.சீனிவாசன். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ் கணேசன் ஆகியோர்.
ஸ்ரீ கமலாம்பிகாயே நமஹ. திருவாரூரில் மேலே கோபுரம் அருகில் உள்ள மேல வடம்போக்கி தெருவில் வசித்து வந்த ஸ்ரீ ராமசாமி தீட்சிதருக்கும் ஸ்ரீமதி சுப்பலக்ஷ்மிக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் கிருத்திகை நன்னாளில் அவதரித்தவர்தான் ஸ்ரீ முத்துசாமி தீக்ஷிதர். இளமையில் முத்துசாமி தீக்ஷிதர் வேதம், சாஸ்திரம், இலக்கணம், இசை ஆகியவற்றுடன் சமஸ்கிருத மொழியிலும் மிகச்சிறந்த புலமை பெற்றார். பாடுவதிலும் வீணை வாசிப்பதிலும் தன்னிகரற்று விளங்கினார். ஒரு முறை சென்னைக்கு அருகில் உள்ள மணலியில் சின்னையா முதலியார் ஆதரவில் மணலியில் ராமசாமி தீட்சிதர் குடும்பம் வாழத் தொடங்கியது. அப்போது ராமசாமி தீட்சிதரின் உபதேச குருவான சிதம்பரநாத சுவாமிகள் வருகை தந்து இளைஞராக இருந்த முத்துசுவாமியின் இசைத்திறமையைக் கண்டு அவரை தம்மோடு காசிக்கு அழைத்து சென்றார். வாரணாசி எனப்படும் காசிமா நகரில் முத்துசாமிக்கு சிதம்பரநாத சுவாமிகள் அம்பிகை வழிபாட்டின் ஸ்ரீவித்யா தத்துவம், ஸ்ரீவித்யா ரகசியம் மற்றும் மந்திர சாஸ்திரங்களை உபதேசம் பண்ணினார். சிதம்பரநாத சுவாமிகள் முத்துசாமியிடம், உனக்கு மந்திர சித்தி வந்துவிட்டது, கங்கையில் நின்று கொண்டு இரு கைகளாலும் கங்கை நீரை அள்ளி எடுத்தால் நீ நினைத்தது கிடைக்கும் என்றார். அதன்படி முத்துசாமியும் கலைமகளின் கையில் இருக்கும் வீணையை தன் மனதில் நினைத்து கொண்டு கங்கை நீரை அள்ள அவர் கரங்களில் ஒரு அற்புதமான வீணை தவழ்ந்தது. அந்த வீணையின் யாழி முகம் மற்ற வீணைகளில் உள்ளது போல இல்லாமல் எதிர்முகமாக அமைந்திருந்தது. இந்நிகழ்விற்கு பின் முத்துசாமியை சிதம்பரநாத சுவாமிகள் திருத்தணியில் ஒரு மண்டலம் தங்கியிருந்து முருகன் அருள் பெறுமாறு ஆசி வழங்கினார். திருத்தணியில் நாற்பது நாள்கள் முருகன் தியானத்தில் ஈடுபட்ட முத்துசாமியின் முன் முருகன் ஒரு வயோதிகராக தோன்றி முத்துசாமியின் வாயில் கற்கண்டை போட்டுவிட்டு மறைந்தார்.
தணிகை வேலனின் பேரருள் பெற்ற முத்துசாமி தீக்ஷிதர் பல திருத்தலங்களை தரிசித்து ஆங்காங்கே இறைவனையும் அம்பிகையையும் பாடி மகிழ்ந்தார். அறுபத்தி மூன்று தலங்களை பற்றி பாடி மகிழ்ந்து அருள் பெற்றார். இவர் பாடி நமக்கு கிடைத்துள்ள கீர்த்தனைகள் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. கீழ்வேளூர் திருக்கோவிலின் கதவு திறக்க பாடியதும், வறண்டு கிடந்த எட்டயபுரத்தில் மழை பொழிய பாடியதும் இவர் நிகழ்த்திய அற்புதங்களாகும். இங்கிலீஷ் நோட்ஸ் ஸ்வரங்களை கொண்ட முப்பத்தி ஏழு பாடல்களை மேல்நாட்டு வர்ணமெட்டில் அமைத்து பாடியது இவர் செய்த புதுமையாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தீபாவளி நன்னாளில் தீபாவளி அன்று எட்டயபுரத்தில் ஸ்ரீ முருகன் திருவருளில் கலந்தார். இவர்தம் பள்ளிப்படை கோவில் எட்டயபுரம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. குகனையே குருவாக பாவித்து தம் பாடல்களில் குரு குக என்னும் முத்திரையை பயன்படுத்தியதுடன் பாடலுக்குரிய ராகத்தின் பெயரையும் அந்தந்த கீர்த்தனைகளில் இடம்பெறச் செய்தது இவர் செய்த மற்றொரு புதுமையாகும். இவர் பாடிய நவாவரண கீர்த்தனைகளை பற்றி நாம் இப்போது அறிந்து கொள்ள இருக்கிறோம். பாரத தேசத்தில் விளங்கும் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களுக்கும் ஆதார பீடம்தான் திருவாரூர் கமலை பீடம். சுத்த சிவத்திடம் முதன் முதலாக உதிக்கும் தான் எனும் உணர்வுதான் அம்பிகையின் தோற்றம். அந்த வடிவம்தான் ஆதிசக்தி. ஆதிசக்தியின் ஆவிர்பவத்தினால்தான் சிவத்திற்கு சொரூப ஆனந்த அனுபவம் ஏற்படுகிறது. சிவம் தன்னை அறிவதற்கு அன்னையே விமர்ச ரூபிணியாக விளங்குகிறாள். எனவே ஆதிசக்தியான பரதேவதையை சகல தேவதைகளுக்கும் மேலானவள் என்று சௌந்தர்யலகரியில் ஆதிசங்கரர் கூறி சிறப்பிக்கிறார். பரசிவத்திடம் தன்னிச்சையாகவே ஒடுங்கி கிடந்த சக்தி கிளர்ந்து வெளிப்பட்டு பிரபஞ்சம் தோன்றும் தன்மையை வரிவஸ்யா ரகசியம் என்னும் நூலில் ஸ்ரீ பாஸ்கரராயர் விவரிக்கிறார். சிவம் எனப்படும் காமாவும் சக்தி எனப்படும் கலாவும் வெவ்வேறாக பிரிந்திருந்தாலும் தத்துவத்தினால் இரண்டும் ஒன்று. எனவேதான் அன்னைக்கு காமகலா என்று பெயர். காமம் அனைத்தும் காணாமற் போன கோடியில் அத்வைத்தமாக இருப்பவள் அம்பிகை. இத்தகைய அம்பிகையாகிய கமலாம்பிகை மீது தீக்ஷிதர் இயற்றிய ஒன்பது கீர்த்தனைகள்தான் நவாவரண கீர்த்தனைகளாகும். இவற்றுடன் விநாயகர் துதி, முருகன் துதி, தியான கீர்த்தனை, மங்கள கீர்த்தனை ஆகியவையும் இணைந்து பதிமூன்று கீர்த்தனைகள் இந்த தொடரில் அமைந்துள்ளன. இசை உலகில் இக்கீர்த்தனைகள் ராக லட்சணத்திலும் ராக பாவத்திலும் ஈடு இணையற்றவையாய் மிளிர்கின்றன. நாதலயமான அக்கீர்த்தனைகளில் ராக தேவதைகள் திருச்சந்நிதிகள் கொண்டு விளங்குகின்றன. அவற்றில் புதைந்து கிடக்கும் தத்துவங்களையும் மந்திர தந்திர தொடர்பான சொற்றொடர்களையும் அவைகள் காட்டுகின்ற ஆன்மீக நிலைப்பாடுகளையும் தேவி உபாசனையில் முதிர்ந்த நிலையில் உள்ள மகான்கள் மட்டுமே உணர முடியும். அன்னை பராசக்தியின் வழிபாடாகிய ஸ்ரீவித்யா உபாசனையில் ஸ்ரீ சக்கரம் பிரதானமான பங்கை வகிக்கிறது. இதில் மந்திர தந்திர யந்திர அம்சங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்திருக்கின்றன. வரி வடிவமாக இருப்பதினால் இது சகுண பிரம்மத்தின் உருவத்தன்மையையும் நிர்குண பிரம்மத்தின் அருவத்தன்மையையும் குறிக்கிறது. உபாசகனின் பக்தி சாதனைகளின் மூலம் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அமோகமான தெய்வீக ஆன்மீக சக்திகள் அனைத்தும் ஒன்று குவிந்து பிற்பாடு அந்த சக்திகளின் கதிர் இயக்கங்களின் மூலம் அவற்றின் அதிர்வு அலைகள் சுற்றிலும் பரப்பப்படுகின்றன. இப்படிப்பட்ட அபூர்வமான அனுபவங்களை நமது முன்னோர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பக்தர்கள் பல பல பயன்களை அடைந்துள்ளனர். ஸ்ரீ சக்கரத்தில் பூபுரம் முதல் பிந்து சக்கரம் வரை ஒன்பது ஆவரணங்களில் சம்ஹார கிரமத்தில் பூஜை செய்யப்படுகிறது. ஆவரணம் என்பதற்கு மறைப்பு என்பது பொருள். உயிருக்குரிய எல்லா மறைப்புகளும் நீங்கும் வரை அபியாசம் செய்ய வேண்டும். இதுவே நவாவரண வழிபாடு எனப்படும். ஸ்ரீவித்யா உபாசன முறைகள் ரகசியமாகவும் குரு சிஷ்ய பாரம்பரியமாகவும் கடின நியமங்களுடனும் அனுசந்திக்கப்படுகின்றன. மேலும் தகுதி வாய்ந்த குருவிடமிருந்து மந்திரோபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவைகளை பின்பற்றுவது பெரும்பாலான பக்தர்களுக்கு சாத்தியமில்லை. இப்படிப்பட்ட மக்களுக்கும் ஸ்ரீவித்யா நவாவரண பூஜா பலன்கள் சுலபமாக கிட்ட வேண்டும் என்னும் கருணை உள்ளத்துடன் ஸ்ரீ தீக்ஷிதர் இந்த நவாவரண கீர்த்தனைகளை பாடி மகிழ்ந்திருக்கிறார். ஒவ்வொரு கீர்த்தனையும் அளப்பரிய மந்திரசக்தி பிரபாவங்களை கொண்டுள்ளமையினால் இவை நமக்கு பல பல நன்மைகளை வழங்குகின்றன. ஸ்ரீ சக்கரம் பராசக்தியினுடையதாகும்.
பிந்து, முக்கோணம், எண் முக்கோணம், பத்து முக்கோணங்கள் இரண்டு, பதினான்கு முக்கோணம், எட்டிதழ் வட்டம், பதினாறு இதழ் வட்டம், மூன்று சுற்று மேகலை, மூன்று கோடுகளை கொண்ட பூபுரச் சதுரங்கள் ஆகிய இவற்றின் சேர்க்கைதான் ஸ்ரீ சக்கரமாகும். இந்த ஒன்பது சுற்றுக்களே நவாவரணம் எனப்படும். ஒரு கோவிலின் சுற்று பிரகாரங்களைப் போன்றவை இந்த ஒன்பது ஆவரணங்கள். இவற்றை கடந்து உள்ளே பிந்துஸ்தானத்தில் பரபிரம்ம ஸ்வரூபிணி, சர்வ யந்திரேஸ்வரி, சர்வ பீட்டேஸ்வரி, மகாபட்டாரிகா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி வீற்றிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த சக்கர ராஜ ரதத்திற்கு சம்ஹார பைரவர், ரக்த யோகினி வல்லபர், சாரசர் ஆகிய மூன்று ஆண் சாரதிகளும், இராதேவி, திரிபுர பைரவி, சாமுண்டா ஆகிய மூன்று பெண் சாரதிகளும் உள்ளார்கள். மேற்கூறிய ஒன்பது ஆவரணங்களிலும் விளங்கும் தேவதைகளுக்கு ஆவரண தேவதைகள் என்றும், இவர்கள் பிந்துவில் நிலை பெற்று விளங்கும் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி தேவியின் கிரணங்கள் என்றும் கூறப்படுகின்றன. இவ்வாறு விளங்கும் ஒன்பது ஆவரணங்களையும் அவற்றில் உள்ள ஆவரண தேவதைகளையும் சக்கரேஸ்வரியையும் மற்றும் யோகினி, முத்ராதேவி, சித்திதேவி முதலிய செய்திகளையும் தத்துவங்களையும் ராக தாளங்கள் பொருந்த சாகித்யமாக இயற்றப்பட்டவைகளே நவாவரண கீர்த்தனைகளாகும். திருவாரூருக்கு ஸ்ரீபுரம் என்று பெயர், ஸ்ரீநகரம் என்றும் பெயர். இங்கு எழுந்தருளியுள்ள கமலாம்பிகையே காமகலை எனப்படும் சித் சக்தி ஆவாள். இவளே லலிதை, இவளே மகா திரிபுர சுந்தரி. இவள் நிலை பெற்று விளங்கும் சக்கரமே ஸ்ரீ சக்கரம். இவளின் ரதம் ஸ்ரீ சக்கர ராஜ ரதம். சக்கரராஜ ரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதா என லலிதா சஹஸ்ரநாமம் பேசுகிறது. எனவேதான் கமலாம்பாள் மீது நவாவரண கீர்த்தனைகளை பாடினார் ஸ்ரீ தீக்ஷிதர். சம்ஹார கிரமமாக ஆராதிக்கும் பாணியை ஒட்டி பூபுரத்தை முதலாவது ஆவரணமாகவும் பிந்துவை ஒன்பதாவது ஆவரணமாகவும் வைத்து சாஸ்திரங்களில் கூறிய வண்ணம் ஒன்பது கீர்த்தனைகளை பாடியுள்ளார் ஸ்ரீ தீக்ஷிதர். இக்கீர்த்தனைகளுக்கு அருட்கவி ஸ்ரீ அபிநவ பாஸ்கர சுப்பிரமணியர் அவர்கள் உரை எழுதியுள்ளார்கள். அந்நூலுக்கு ஸ்ரீ கமலாம்பிகா மகாத்மியம் நவாவரண கீர்த்தனா விமர்சனம் என்று பெயர். வடமொழி கலப்பு மிகுந்த நூலில் உள்ள கருத்துக்களை தமிழ் மொழியில் இங்கே நாம் பார்க்க இருக்கிறோம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்பது மாணிக்கவாசகரின் திருவாக்கு. எனவே நவாவரண கீர்த்தனைகளின் விளக்கங்களையும் பாடலையும் தேவியின் திருவடிகளில் மனத்தை செலுத்தி கேட்டிடுமாறு வேண்டுகிறேன். இதோ கமலாம்பாம் எனப்படும் ஸ்ரீ தீக்ஷிதரின் கீர்த்தனை தொடர் விநாயகர் துதியுடன் தொடங்குகிறது. ஸ்ரீ கமலாம்பிகாயை நமஹ. ஸ்ரீ முத்துசாமி தீக்ஷிதரின் நவாவரண கீர்த்தனையில் ஸ்ரீ விநாயகர் துதி. எந்த ஒரு வழிபாட்டின் துவக்கமாக இடம்பெறுவது விநாயகர் வழிபாடு. எங்கும் நிறைந்தவரும் வெள்ளையாடை உடுத்தவரும் நிலவு போன்ற ஒளி உள்ளவரும் நான்கு தோள்களை உடையவரும் ஆனந்தம் பொங்கும் திருமுக மண்டலமும் கொண்ட கணபதியை நம் இடையூறுகள் விலகுவதற்காக தியானம் செய்கிறோம் என்பதுதான் விநாயகர் தியானம். இத்தகைய தும்பிக்கையான் பாதத்தை தப்பாமல் முதலில் வணங்குகிறார் ஸ்ரீ தீக்ஷிதர். திருவாரூர் கோவிலின் எதிரில் உள்ள கமலாலய குளத்தின் கரையில் எழுந்தருளியிருக்கும் விநாயகப் பெருமானை ஸ்ரீ தீக்ஷிதர் இத்தியான கீர்த்தனையில் துதிக்கிறார். ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு விருத்தாஜலத்தில் பழமலை நாதர் அளித்த பொன்னை அங்கு ஆற்றில் வீசி திருவாரூர் குளத்தில் எடுத்து இவ்விநாயகரிடம் கொடுக்க அத்தங்கத்தின் மாற்றினை நன்கு அறிந்து உரைத்தவர் என்பதனால் இவர் மாற்றுரைத்த விநாயகர் என பெற்றார். இந்த விநாயகர் மீது பாடப்பட்ட இப்பாடல் கௌள ராகத்தில் திஸ்ரஜாதி திரிபுட தாளத்தில் அமைந்துள்ளது. யானை திருமுகம் கொண்ட சித்தி விநாயகர் என்னை காத்தருள வேண்டும் என்று பல்லவியை துவக்குகிறார். ஸ்ரீ மகாகணபதி ரவதுமாம் சித்தி விநாயகோ மாதங்க முகஹா. இது பல்லவி. அனுபல்லவியிலும் சரணத்திலும் விநாயகரின் திருநாமங்களும் பெருமைகளும் கூறப்படுகின்றன.
மன்மதனை பெற்ற திருமால், நான்முகன், தேவேந்திரன் முதலியவர்களால் துதிக்கப்படுபவர் விநாயகர். திருவாரூர் திருத்தலத்திலுள்ள கமலாலய திருக்குளத்தின் கரையில் எழுந்தருளியிருப்பவர். இளம் தளிரை போன்ற மிக மிருதுவான திருப்பாதங்களையும் திருக்கரங்களையும் உடையவர். குருகுகனாம் முருகப்பெருமானின் அண்ணன், சிவபெருமானின் அன்பு மகன், சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக தங்கத்தை உரைத்து மாற்றுரைத்தவர், இடர்களை நீக்குபவர், தாமரை திருவடிகளை உடையவர், வெண்ணிற ஆடை உடுத்தியவர், நெற்றியின் மீது இளம்பிறை சந்திரனை அணியாகக் கொண்டவர், நாரதர் முதலிய தேவரிஷிகளால் வணங்கப்பட்டவர், தொங்கிய வயிற்றைக் கொண்டவர். ஆகவே அவர் தொந்தி கணபதி ஆனவர். குவளை மலர், ஒடித்த தந்தம், பாசக்கயிறு, அங்குஷ ஆயுதம், கொழுக்கட்டை ஆகியவற்றை தனது ஐந்து கரங்களில் ஏந்திக் கொண்டு ஒளிர்பவர். பிறவி பெருங்கடலை கடக்க உதவும் படகை போன்றவர். ஆதிமுதற் காரணப் பொருளான மூலப்பிரகிருதியின் வடிவமானவர். பேரானந்த வடிவினர். ஆயிரம் ஆயிரம் சூரியன்களுக்கு ஒப்பான ஒளிர்மேனி படைத்தவர். ஞானமுடைய கவிஞர்களால் துதிக்கப்பட்டவர். மூஞ்சூறு வாகனத்தில் அமர்ந்தவர். தேவர் குழாங்களால் வணங்கப் பெறுபவர். அழிவற்ற என்றென்றும் நிலைத்திருக்கும் கைவல்யம் என்னும் பேரானந்த பொருளின் வடிவமானவர். இத்தகைய விநாயகப் பெருமானை வணங்கினால் நமக்கு அருள் கிட்டும், தடைகள் அகலும், நலம் பெருகும் என்று கூறி தம் பாடலை முடிக்கிறார் தீக்ஷிதர். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்னும் திருமூலரின் கருத்து விளக்கமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. நாம் தொடங்கும் காரியம் வெற்றியோடு நிறைவேற ஸ்ரீ விநாயகரின் திருவருள் வேண்டும். தாம் நடத்தும் இசை ரீதியான ஸ்ரீ சக்கர நவாவரண வழிபாடு விக்னங்களின்றி நடைபெற கமலாலய குளத்தின் ஈசான்ய பாகத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாற்றுரைத்த விநாயகரை வேண்டுகிறார் இப்பாடல் மூலம் தீக்ஷிதர். நாரதருக்கு இசைஞானம் தந்தது போல தானும் இசை பாட திருவருள் வேண்டுவதாக நாரதாதி வினுத லம்போதரோ என்கிறார். அத்தகைய ஸ்ரீ மகாகணபதியின் அருள் வேண்டும் கீர்த்தனை இது. இக்கீர்த்தனையை மகாகணபதியை மனதில் தியானித்து பாடினாலும் கேட்டு வணங்கினாலும் நம் இடர்கள் நீங்கிடும், அருள் நலன்கள் கிட்டும். அப்பாடலை நாம் இப்போது கேட்போம்.
ஸ்ரீ மகா கணபதி ரவது மா.
ஸ்ரீ மகா கணபதி ரவது மாம். ஸ்ரீ மகா கணபதி ரவது மாம். சித்தி விநாயகோ மாதங்கமுக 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 ஸ்ரீ மகா கணபதி ரவது மாம். காமஜனக வேதேந்திர சல்னுத கமலாலய தட நிவாசோ. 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 கோமளதர பல்லவ பதயுக கோமளதர பல்லவ பதயுக குருகுகாக்ரஜா சிவாத்மஜ. கோமளதர பல்லவ பதயுக குருகுகாக்ரஜா சிவாத்மஜ. பாம கம ரே கம தண கூஜம் நேசாரே கீட்டத பனேச ஜனோத நேசாரே ரே மா தக்கணோ மாகமத கத பாபமரே மித மபனிவ கிட்டதர் பனி சரி குகுந்ததி மபனி தகிட ரிகமததி மிதரி நிசரி ச குகுந்த பனி பசனி நிசரி ரிகமரி ச ஜம் தரி ததானி பம ததிங்கின மக கணபதி ரவதுமாம் சித்தி விநாயக ஓ மாதங்கமுக ஸ்ரீமகா கணபதி ரவதுமா. சுவர்ண கர்ஷண விக்ன ராஜோ பாதாம்போஜோ சுவர்ண கர்ஷண விக்ன ராஜோ பாதாம்போஜோ கௌரவன வசனதரோ பாலச்சந்திரோ நராரி வினுத்தலோ போதரோ குவலய சுவிஷாண பாசாங்குஷ மோதகோ பிரகாசகரோ பவஜலதி Nava ஆயா பிரகாசகரோ பவஜலதி Nava ஓ பிரகாசகரோ பவஜலதி Nava மூல பிரகிருதி ஸ்வபாவ சுகர் ரவி சகச சன்னிபதேகோ கவிஜனனுத மூஷிகவாகோ ரவி சகச சன்னிபதேகோ கவிஜனனுத மூஷிகவாகோ அவனத தேவத சமோகோ அவிநாச கைவல்ய தேவோ அவனத தேவத சமோகோ அவிநாச கைவல்ய தேவ பமகம ரிகம தண குஜ நிசரி கிட தப நிச ஜணு தனி தரேம தகணம் மகம தக தப பனி மித மபனி பகிட பனி சரி குகுந்தரி மபனி தகிட ரிகம ததி மிதரி நிதரி ச குகுந்த பனி பசனி நிதரி ரிகம ரி ச ஜம் தரி பதானி ப அதிகிண ಶ್ರೀ மக கணபதி ரவதோமம் சித்தி விநாயகோ மாதங்கமுக ஸ்ரீ மகா கணபதி ரவதுமா ஆ.
நேயர்கள் இதுவரை கேட்டது முத்துஸ்வாமி தீக்ஷிதர் இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். விளக்கம் அளித்தவர் Paramakudi மீ.சீனிவாசன். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ் கணேசன் ஆகியோர். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.